ப்ளூ கலர் கூட நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ப்ளூ கலர் நமக்கு உண்டு, பட் அதை கூட யூஸ் பண்ண மாட்டேன் நான்.
ம்.
சந்தன கலர் காவி, பச்சை, இது தவிர காவிக்குள்ளே நான் வேற எந்த இதுக்குள்ளேயும் நுழைய மாட்டேன்.
நான் ஒரு பத்து வருஷமாவே எல்லாமே க பச்சை கலர் தான் சாமி. பைக்கு பச்சை, எதுனாலும் பச்சை கலர் அமைஞ்சது. அப்புறம் இயற்கை தானாக இயற்கை அந்த பொறுப்பு வந்துச்சு. அதுலேருந்து மரம் வைக்கணும் வைக்கிறது அப்படியே அந்த
ஆமாம், நான் கூட முந்தா நாள் என்னமோ பார்த்தேனே.
ஆமாம் ஆமாம் சாமி, நான் உங்களை கேட்டிருந்தோம்ல, பணம்லாம் கேட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக
ஆ பண்ணுங்க சொல்லிட்டு இதுல கூட வந்துருந்துச்சு பார்த்தேன். ஃபேஸ்புக்லேயே எதுலையோ வந்துருந்துச்சு, ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ வந்துருந்துச்சு பார்த்தேன்.
வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தேன் தனிப்பட்ட முறையில்.
ஆ பார்த்தேன். ஆ சரி ரைட்டு, இதை மறக்க
நான் ஒரு கேட்குறவங்களுக்கு மர மரம் வச்சு நடணும் வளர்க்கணும்னு நான் நினைக்கிறவங்களுக்கு ஐம்பது நூறு மரக்கன்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் எல்லாத்துக்கும் போட்டிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி உலக சுற்றுச்சூழல் தினம் இன்னைக்கு.
ம்
ஆனால் இன்னைக்கு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுச்சூழல் தினம், வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே இன்னைக்கு.
உலக தினங்கள் அப்படின்னு சொன்னா நான் அதை சுத்தமா ஏத்துக்கிறதும் கிடையாது.
நான் மக்களுக்கு அப்படிதானே அதை தான் இது பண்ணுறாங்க.
அதாவது முட்டா பயல வச்சிருக்கிறாங்க.
ஞாபகப்படுத்துறதுக்காக.
தினங்கள் என்ன தினங்கள் எங்க கடவுள்? அது என்ன ஒரு தினங்கள் வரல, அதுவும் வச்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும். மகளிர் தினம், என்ன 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 குழந்தைகள் தினம், அடுத்து மதர் தினம்,
இறப்பு தினம் வைக்கக்கூடாது
எப்படி?
இது தாய்மை தினம்.
தாய்மை தினம், அதுவும் வேற தனியா இருக்கா? அதான் மதர் தினம் வந்துச்சு, அப்புறம் என்ன தாய்மை தினம்,
ஆமா ஆ ஆமா,
இல்லை, உலக மக்கள் இறப்பு தினம் அதெல்லாம் வைக்க முடியாது.
அது வேற வந்திருக்கா?
எல்லா டே கொண்டாடி.
டே
உலக மக்கள் இறப்பு தினம் செய்து வைக்க முடியாதுல்ல.
தந்தையர் தினம்.
அதான் சொல்றேன், தினம் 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 என்ன தினம் என்ன கல்வி. முதலிரவு தினம்னு வச்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
<laughs>